மத்தேயு 5:45, நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது ரொம்ப என்னை டச் பண்ணிச்சுங்க. அநேக நேரங்கள்ல ஏசாமி தன் பிதாவை பார்த்து ஜெபம் பண்றாரு. பிதாவை குறித்து அநேக விஷயங்களை சொல்லுகிறார், நிறைய காரியங்களை சொல்றார். யோவான் 17ஆம் அதிகாரத்துல வானத்தை நோக்கி பிதாவை நோக்கி மிகப்பெரிய ஒரு பிரேயர் பண்றாரு. அநேக இடங்களிலே பிதாவானவரை பற்றி சொல்லுகிறார். ஆனா இந்த வசனத்தை படிக்கின்ற பொழுது என்னுடைய உள்ளம் தொடப்பட்டதுங்க. என்னங்க அப்படின்னா, ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அது என்னங்க உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள் அப்படின்ற இந்த வார்த்தை வந்து ரொம்ப டச் பண்ணிடுச்சு. அப்ப பிதாவாகிய கடவுளுக்கு, வல்லமையுள்ள கடவுளுக்கு, காண முடியாத, பார்க்க முடியாத, நம்மால் காண இயலாத வல்லமை பொருந்திய கடவுளுக்கு நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெள்ள தெளிவாய் சொல்கிறார். இதுக்கு ரொம்ப இந்த வசனத்தை படிக்கும்போது எனக்கு ரொம்ப டச்சிங்கா இன்னொரு வசனம் ஞாபகம் வந்ததுங்க. என்னன்னா, யோவான் 3:16 நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் நம் மீது அன்பு வைத்ததுனால தன்னுடைய சொந்த மகனையே அவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். இயேசுவானவரை நமக்காக பலியாக கொடுக்கின்ற அளவிற்கு பிதாவாகிய கடவுள் நம் மீது எவ்வளவு அன்பு இருக்கும், எவ்வளவு நம் மீது பாசம் வைத்திருப்பார், எவ்வளவு அவர் நம்மை நேசிக்கிறவராக அவர் இருக்கிறார். அப்ப எளிமையான மனிதர்கள் மீது, சமுதாயத்திலே ஒடுக்கப்படுகிற, நசுக்கப்படுகிற, கஷ்டத்தின் மத்தியிலே வாழ்கிற, கண்ணீர் மத்தியிலே வாழ்கிற மக்களை கடவுள் நேசிக்கிறார், அவர்களை அன்பு செய்கிறார். அப்போ நாம் எல்லோரும் பிதாவாகிய கடவுளுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தரின் பிள்ளைகளா இருக்கிறோம். தேவாதி தேவனுக்கு நாம் பிள்ளைகளாக இருக்கிறோம். இது வந்து ரொம்ப தொடப்பட்ட ஒரு வசனங்க எனக்கு. இந்த செய்திக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சாட்சியை, ஜெப குறிப்பை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு அம்மா நம்ம பிரேயர்ல இருக்கிற அம்மாவுடைய மகள் ஜெயா ஆரத்தி, அவங்க வந்து எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க. அவங்களுக்காக ஜெபிக்கும்படியாய் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் இந்த வாரமெல்லாம் நீங்க ஜெபிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு பிரேயர் ரெக்வஸ்ட் என்னவென்று சொன்னால், இந்த வாரத்துல நீங்கள் இந்த நாளிலே கலந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருடைய பேர் உங்களுடைய போன்ல டிஸ்பிளே ஆகிற ஒவ்வொரு பேரையும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக ஜெபியுங்கள். அப்ப நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்காகவும் நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அப்ப ஆண்டவர் வல்லமையான செயல்களை நம் மத்தியிலே செய்வார். அப்ப நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு எனக்காக சகோதரிகள் பைபிள் உலகத்துல ஜெபிப்பாங்க. அப்ப நாமும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கின்ற ஜெப வீரர்களாக ஆண்டவர் நம்மை உருவாக்குவார். ஆகையினால இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுகிற ஒவ்வொருவருடைய பெயரை எழுதி வைத்து நீங்கள் தினந்தோறும் அவர்களுக்காக ஜெபிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் உங்கள் பெயர்ல எழுதி வைக்கிறோம், உங்களுக்காக எங்களுடைய ஜெபங்களில நாங்கள் நினைக்கிறோம். ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. போன வாரம் என்னால கலந்து கொள்ள முடிந்ததை தவிர பேச முடியல உங்களோடு. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஃபோன் பண்ணி, பிரதர் இது பைபிள் உலகமா அப்படின்னாங்க. ஆமாங்க.
எனக்கு யார் லெட்டர் போட்டது அப்படின்னு கேட்டாங்க. அம்மா உங்க பேர் சொல்லுங்கம்மா அப்படின்னு. அவங்க பேர் சொன்னாங்க, அந்த ஊரையும் சொன்னாங்க. ஆமா, நாங்க தான் உங்களுக்கு லெட்டர் போட்டோம், இந்த மாதாந்திர கடிதமும் ஒரு வாக்குதத்த வசனமும் அனுப்பியிருந்தோம். இந்த வாக்குதத்த வசனம் யார் அனுப்புனது அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்கம்மா, நாங்க தான் அனுப்புனோம். எங்க விலாசம் எப்படி கிடைச்சது அப்படின்னாங்க. நாங்க சொன்னோம், நீங்க எப்பயாவது எங்க கிட்ட அனுப்பியிருப்பீங்க, ஆகையினால உங்களுடைய விலாசம் எங்க கிட்ட இருந்திருக்குது, நாங்க அனுப்பியிருக்கிறோம். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு கொஞ்சம் கேட்ட உடனே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னுடைய முழு பேர் எழுதியிருக்கிறீங்க, என்னுடைய முழு பேர் நிறைய பேருக்கு தெரியாது, என்னுடைய அட்ரஸ் கரெக்டா இருக்குது, ஆனா எனக்கு வந்திருக்குது இந்த லெட்ரு, இது உங்க பேர் என்னன்னு கேட்டாங்க. என் பேர் வந்து அருணன் பாலுங்க அப்படின்னு சொன்னேன். சரி, ஆமா, அந்த இதுல உங்க பேர் இருக்குது, நான் பார்த்தேன். அப்புறம் வந்து அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு பெரிய சாட்சி சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பிரதர், நான் வந்து ராமநாதபுரம் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்துல இருக்கிறோம். என்னுடைய பேருக்கு வந்து ஒரு வாக்குதத்த வசனம் வந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் அனுப்பணும் இல்லைங்களா, எரேமியா 29:11. அந்த வாக்குதத்த வசனத்தை திரும்ப திரும்ப அந்த அம்மா சொல்றாங்க. 13 ஆண்டுகளா ஒரு பெரிய பிரச்சனையில நாங்கள் இருக்கிறோம், அதுல இருந்து எங்களால மீண்டு வரவே முடியல. ஆனா இந்த வசனம் வந்து எங்களுக்கு வந்துச்சு, என் பேருக்கு வந்திருக்குது, என்னோட அட்ரஸ்க்கு வந்திருக்குது, ஆனா நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா இதை வந்து படிக்கும்போது இதுல சமாதானத்துக்கானவைகளை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு சாட்சியை அவங்க பகிர்ந்து கொண்டாங்க. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை மற்றவர்களை தொடுகிறது. அப்ப அந்த வார்த்தையை அவங்க திரும்ப திரும்ப சொன்னாங்க, இது பிரதர், இந்த வசனம் வந்து எனக்காக தான் அனுப்பியிருக்கிறாங்க, ஆண்டவர் தான் எங்களுக்கு இந்த வசனத்தை கொடுத்திருக்கிறாரு என்ற மிகப்பெரிய ஒரு வல்லமையான ஒரு சாட்சியை அந்த அம்மா பகிர்ந்து கொண்டாங்க. அதை நான் உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், ஒரு சின்ன நீங்கள் செய்கின்ற ஜெபம் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும். நம்ம ஒரு அம்மாவுக்கு அவங்களுடைய மகனுக்காக நாங்க ஜெபம் பண்ணோம். நம்ம அவருக்கு வந்து போலீஸ் ட்ரைனிங் போறாரு, அவருக்கு வந்து ட்ரைனிங் போய் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணீங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு இன்னைக்கு அந்த மகன் வந்து ரொம்ப சிறப்பாக போய் போலீஸ் ட்ரைனிங்ல ஜாயின் பண்ணியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் வந்து ஒரு சின்ன ஆஃபரிங் அனுப்பியிருக்கிறார். bible ulagam-த்துல நீங்க ஃபுட் ப்ரொவைட் பண்றீங்க, அந்த ஃபுட்டு ப்ரொவைட் பண்றதுக்கு இதை யூட்டிலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப யோசிச்சு பாருங்க, அநேக சாட்சிகளை ஆண்டவர் எழுப்புகிறார். அநேகருடைய வாழ்க்கையில நம்முடைய ஜெபம் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அப்போ வல்லமையான செயல் எங்கே இருந்து தொடங்குகிறது என்று சொன்னால் அது ஜெபத்திலே இருந்து தான் தொடங்குகிறது. ஆகையினால பிரியமானவர்களே, bible ulagam-த்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கும்படியாய் கேட்டுக்கொள்கிறேன். இங்க நம்ம மெசேஜுக்குள்ளா வருவோம். இந்த வசனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறீங்க. உப்பானது சாரம் இல்லாம போச்சுன்னா அது மண்ணில தானே கொட்டணும். சாதாரண உப்பை குறித்து ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாரு. உப்பு வந்து அதிகமாயிடுச்சுன்னா சாப்பிட முடியல, உப்பே இல்லைன்னா சமைச்சவங்களை நம்ம கோவப்படுறோம், கேட்கிறோம், ஏன் உப்பு கூட போடக்கூடாதா அப்படின்னு. அப்போ உப்பு அதனுடைய தன்மையை இழந்து போனால் அது மண்ணிலே கொட்டப்படுவதற்கு மட்டும்தான் அது பிரயோஜனப்படும். அது சொல்லிட்டு ஆண்டவர் அப்படியே நம்மளை பார்த்து சொல்றாரு, நீங்கள் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கிற பட்டணம் என்னது மறைந்திருக்க மாட்டாது.
அப்ப சொல்லிட்டு சொல்றாரு, நீங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். இன்னைக்கு ஒரு அம்மா ரொம்ப அழகா ஜெபம் பண்ணாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, மற்றவர்களுக்காக கண்ணீர் சிந்தி மற்றவர்களுக்காக ஒரு தாகத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவியை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அப்ப ஜெபிக்கின்ற சகோதரிகள், ஜெபிக்கின்ற தாய்மார்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வரம். அப்ப எங்கேயோ இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு வல்லமையான ஆவியானவரின் நிரப்புதலை கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்ப நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம்முடைய ஜெபங்களை அறிந்திருக்கிற கடவுள் அவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். நம்முடைய வேண்டுதலுக்கு அவர் நிச்சயமா செவி சாய்ப்பார். நம்மை பாதுகாக்கின்ற கடவுளாய் அவர் இருக்கிறார். ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? நீங்கள் உப்பா இருக்கிறீர்கள். நீங்க உப்பா இருக்கிறீங்கன்னா நீங்கள் சாரமற்று போகாதிருங்கள். கடவுள் நம்மை எந்த நோக்கத்திற்காக படைத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். மரத்தை குறித்து கடவுள் ரொம்ப அழகா சொல்றாரு. மரம் வந்து என்ன பண்ணணும்? அதனுடைய கனியினாலே அறியப்படும். ஒருவேளை அந்த மரம் வந்து பலன் கொடுக்கலன்னா கீழே கோடாரி வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற எச்சரிப்பையும் கடவுள் சொல்லுகிறார். அப்ப கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்வின் நோக்கத்தை நாம் கண்டடைய வேண்டும். அப்போ வாழ்வின் நோக்கத்தை நான் கண்டடையணும் அப்படின்னா நான் ஆண்டவருக்காக செயல்படுகிறவராய் நாம் இருக்க வேண்டும். ரொம்ப அழகா இந்த வசனம் வாசித்ததை நீங்க திரும்பவும் ரீரீட் பண்ணி பாருங்க. உங்கள் நற்கிரியைகளின் நிமித்தம், உங்களுடைய நல்ல செயல்கள் நிமித்தம், நம்ம நிறைய பேர் நம்மளை கடிந்து கொண்டே இருக்கிறார்கள், இகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், கேவலமாய் நினைத்துக் கொண்டிருக்கலாம், அல்லது இழிவுபடுத்தலாம், நம்மை உதாசீனப்படுத்தலாம். ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய கனியை நீங்கள் கொடுத்து கொண்டே இருங்கள். நம்ம ஜெபிக்கிற ஆவிய கடவுள் நம்ம கொடுத்திருக்கிறாரா, அவங்களுக்காக ஜெபம் பண்ணினே இருங்க. அவர்களுக்கு நல்ல விஷயத்தை செய்யும்படியா கடவுள் கிருபை செஞ்சிருக்கிறாரா, நல்லதையே நீங்கள் செய்து கொண்டிருங்கள். ஏனென்று சொன்னால் ஒருவன் தன்னிடத்தில் உள்ளவையைத்தான் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அப்போ ஒரு மரம், ஒரு பலா மரம்னா அது என்ன பண்ண முடியும்? பலா பழத்தை தான் அது கொடுக்க முடியும். ஒரு காரச்செடி அதனுடைய கனியைத்தான் அது கொடுக்க முடியும். ஒரு முட்செடி அதனுடைய பலனைத்தான் அது கொடுக்க முடியும். ஆகையினால நீங்கள் மற்றவர்களை குறித்து உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதிருங்கள். அப்ப நீங்க உலகத்துக்கு ஒளியா இருக்கிறீங்க. உங்களுடைய வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பாய் ஒளி கொடுக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் ஒளியை, உங்களுடைய வெளிச்சத்தை ஒரு நாளும் மறைத்து வைத்திருக்காதீங்க. மரக்கால்ல போட்டு நீங்க மூடி வைக்காதீங்கன்னு சொல்றாரு. அப்போ உங்களுடைய நற்கிரியைகளின் நிமித்தம் அவர்களுடைய வாழ்வு மாறும். அது யாருன்னா இருக்கட்டும்ங்க, உங்களை நேசிக்கிறவர்களாகவும் உங்களை வெறுக்கிறவர்களாகவும் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் நன்மைகளை செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் நன்மையான கனிகளை கொடுத்து கொண்டே இருங்கள். நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபித்துக் கொண்டே இருங்கள். ஆண்டவர் ஒன்று அவர்களை மாத்துவாரு, இல்லைன்னா உங்களை உயர்த்துவார்.
சோ ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு நிச்சயமா நடக்கும். ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் நல் கிரியைகளை நிமித்தம் என்ன பண்ணுவாரு? பிதா மகிமை அடைகிறார், பிதா மகிழ்ச்சி அடைகிறார், பிதா சந்தோஷப்படுகிறார். இந்த வசனத்தை யாராவது ஒருவர் மீண்டுமாய் நீங்கள் வாசிக்கும்படியா நான் கேட்கிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும்படியாய் நான் அன்போடு கேட்டுக்கிறேன்.
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர்
உங்கள் பிதா, வாசிங்கம்மா.
உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி, நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
Thank you sister. அப்ப யோசிச்சு பாருங்க, பிதாவை போல வாழும்படியான வாழ்வை வாழ கடவுள் நம்மை அழைக்கிறார். இது புரிந்து கொள்வதற்கு மிக கடினமாக இருக்கலாம், ஆனால் மிக அற்புதமான ஒரு அழைப்பை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். அவர் நல்லவர் மேலேயும் கெட்டவர் மேலேயும் சூரியனை உதிக்க பண்றாரு, நல்லவர் மேலும் கெட்டவர் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறாரு. நீங்கள் அவருக்கு புத்திரர்கள் அல்லவா? நீங்கள் அவருடைய பிள்ளைகள் தானே, பிதாவாகிய கடவுளுடைய பிள்ளைகள் தானே. நீங்களும் அவரை போல இருக்க வாழ நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று இயேசுவானவர் நமக்கு சொல்லுகிறார். ஒரு அறைகோள் விடுக்கிறார். நீங்களும் உங்களுடைய நற்கிரியைகளை நல்லோர் மீதும் தீயோர் மீதும் நீங்கள் நன்மைகளை செய்ய பழகுங்கள். நீங்கள் நன்மைகளை செய்து கொண்டே இருங்கள். உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு பிதா மகிழ்ச்சி அடைகிறார். அப்ப சொல்றாரு, நீங்க உங்களுடைய அப்பாவுக்கு, இந்த உலகத்தை படைத்த படைப்பின் கடவுளுக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் நிரூபிக்க கடவுள் உங்களை அழைக்கிறார். அப்போ ஏசாமி நம்ம எல்லாரையும் சேர்த்து அவருடைய சகோதரனாக, அவருடைய சிநேகிதராக, அவர் சீஷர்கிட்ட அடிக்கடி சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய சிநேகிதர்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த இடத்துல ஆண்டவர் மறைமுகமாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறார், நீங்கள் என்னுடைய உடன் பிறந்தவர்கள் என்று சொல்லுகிறார். எப்படிங்க உடன் பிறந்தவராக முடியும்? அவர் படைத்த கடவுளின் மகனாக அவர் வந்தாரு. அவர் நம்மளெல்லாம் பார்த்து சொல்றாரு, நீங்கள் உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த ரகசியத்தை கடவுள் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்வு மாறும், உங்களுடைய சொல் மாறும், உங்களுடைய சிந்தனை மாறும், உங்களுடைய செயல் மாறும். நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்க அவர்களுடைய வாழ்வு மாறும். அவர்களுடைய வாழ்வு மாத்திரமல்ல, நீங்கள் ஜெபிக்கிறதுனாலே கடவுள் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்பதற்கு முன்பே அவர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறதுனாலே அவர் நிச்சயமாய் சந்திப்பார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும், ஒவ்வொருடைய பிள்ளைகளையும், ஒவ்வொருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாய் நான் வேண்டுகிறேன். கடவுள் உங்களை எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழும்படியான வாழ்வை வாழ ஆசீர்வதிப்பாராக. நல்ல பாதுகாப்பை கடவுள் தருவாராக. Thank you and God bless you all. Thank you so much.
Amen.
Thank you, thank you brother.